ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இந்நேரம் நான் எங்கே எப்படி இருந்திருக்க வேண்டியவன், எனக்கே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இப்படி நடந்து போச்சு அப்படின்னு. தெரியுமா செல்வராஜ் சார் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ மனசு பதறுது தெரியுமா?
ஆமா சார், நீங்க இல்ல, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வரலாற்றுல வேற நடந்திருக்கா?
வரலாற்றில் வேற நடந்திருக்கு, ஆனால் எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ நடந்திருக்கு.
Okay okay.
அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ரொம்ப எதிர்பார்ப்போட தான்.
பயங்கர எதிர்பார்ப்போட இருந்தேன். ஏன்னா எப்படி இன்னைக்கு அதை பார்த்துருவோம், அதை பார்த்துட்டு அண்ணனுக்கு வேற நான் கால் பண்ணி சொல்லலாம், படம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லலாம்னு தான் நினச்சேன். அது இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அது வேற இவருக்கு முந்தைய படங்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பை வந்து உருவாக்கி.
ஆமாம், எதிர்பார்ப்பு உருவாக்கிருச்சு, அது உருவாக்கிருச்சு. எல்லாருமே இப்போ ஆவலோட எதிர்பார்த்துட்டேன். இந்த மாதிரி நேரத்தில் இப்படி ஒரு சம்பவத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமா, இது எதனால இந்த பிரச்சனை அப்படிங்கிறது?
இல்லை, இவங்க திடீர்னு வந்து கால் பண்ணி இல்லை இல்லை சார், நாங்கள் உங்கள் பணத்தை திருப்பி தர்றோம் அப்படின்ட்டாங்க. பணத்தை திருப்பி தரோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் பணத்தை திருப்பி தரேங்கிறீங்க, நான் அந்த படத்தை எப்படியாவது அப்படின்னா, இல்லை இல்லை பணத்தை நாங்கள் திருப்பி தரோம்.
நேயர்கள் குழம்பிடுவாங்க போல் இருக்கு.
ஏன்?
என்ன எதை பத்தி பேசுறாங்க?
ஆமா இல்லை, நான் பாரு ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே பேசிட்டு இருக்கிறேன். அதாவது என்னன்னா, Freedom அப்படிங்கிற படம் நம்ம சசிகுமார் அவர்கள் நடித்து இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு தயாராக இருந்தது. நானும் சரி டிக்கெட்லாம் புக் பண்ணி அந்த படத்தை பார்க்கலாம், எப்படியும் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அப்புறம் வந்து அவர்கிட்ட ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கே அப்படின்னு சொல்லி தான் வந்து இன்னைக்கு புக் பண்ணி வச்சுருந்தோம். இந்நேரம் நாங்கள் வந்து தேட்டரில் அப்படின்னு பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு அந்த படத்தை பார்த்துருக்கணும். ஆனால் அது முடியாமல் போயிடுச்சு. என்ன சொல்றது சார்,
ஆமா, என்ன சிக்கல்னு தெரியல.
ப்ரொடக்ஷனில் பிரச்சனை அப்படிங்கிறாங்க.
ஓகே
அது அவங்க இதுலேருந்து கால் ஃபார் பண்ணியிருக்காங்க, சார் இந்த மாதிரி படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகலும் அவங்க பணத்தெல்லாம் திருப்பி தரோன்ட்டாங்க.
ஓகே, சரி சார்.
அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நீங்கள் உங்கள் காலகட்டத்தில் இந்த மாதிரி ஏதாவது, உங்கள் காலகட்டம்னா ஐ மீன் உங்களுடைய சிறு வயதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து ஏதாவது ஒரு திரைப்படத்துக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கா?
இல்ல சார், எனக்கு அப்படி நடக்கல. நான் அந்த முதல் ஷோ பார்க்கக்கூடிய அந்த கூட்டத்துல இல்லாத நபர்.
இல்லைங்க. அதாவது என்னென்னா, அந்த படம் வந்து சொன்ன உடனே அந்த பொட்டி வரல அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட்.
ஆமா
சரி, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது, பல வருடத்திற்கு முன்னால்.
ம்.
ஓகேவா? அதுக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னோடனே வந்து அப்போல்லாம் வந்து இந்த பொட்டி கொண்டு வருவாங்க. பொட்டி வரணும். அதாவது எப்படின்னா, ஒரு தேட்டரில் ஃபஸ்ட் ரீல் ஓடுச்சுன்னா இந்த தேட்டரில் எல்லாம் ரெடி ஆவாங்க. அந்த ஃபஸ்ட் ரீல் முடிஞ்சோடனே அப்படியே அங்கேருந்து அந்த ரீலை இங்கே கொண்டு வருவாங்க.
அத கொண்டு போவாங்க. ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி ரெண்டு தேட்டர் வந்து ஷேர் பண்ணுவாங்க. இப்போ நம்ம சென்னையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு வந்து சென்ட் தாமஸ் மவுண்டில் இருக்கிற ஜோதி தேட்டரும் காசி தேட்டர்லாம் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க, உதயம் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் வந்து அதை வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போவார். ஆரம்ப காலத்தில் சைக்கிள் வச்சு எடுத்துகிட்டு போவார், அதுக்கப்புறம் வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போக ஆரம்பித்தாங்க. இது வந்து கியூப் வர்றதுக்கு முன்னாடி அந்த டைமில் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம படம் வந்து ஒன்று ரிலீஸ் ஆகுது கர்நாடகாவில். ரிலீஸ் ஆகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபஸ்ட்டு ரீல் வந்துருச்சு, போட்டாங்க.
ரெண்டாவது ரீல் வரும்போது ஒரு அசம்பாவிதம் இந்தியாவில் நடக்குது. அது நடக்கிறதுனால வந்து படம் ரெண்டாவது ரீல் வரல. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எல்லாரும் பார்த்தாங்க, அப்படியே பார்த்தாங்க. அந்த தான் ஸ்ட்ரைக்கு, வழியில் பெரிய பிரச்சனைகள், எப்படி அந்த படப்பொட்டியை கொண்டு வர்றது அப்படின்னு. கிட்டத்தட்ட வந்து ஒரு முதல் ஷோ போட்டு காலையில் 11 மணிக்கு ஆரம்பித்த ஷோ சாயங்காலம் 4-5 மணிக்கு முடிஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு ஒரு ரீலாக வரும்,
ஓ, கொண்டு வந்து போட்டுட்டாங்க படத்தை.
ஒரு ஒரு ரீலாக வரும். தேட்டரில் உட்காந்து எல்லாரும் சீட்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க எல்லாரும் உட்காரலாம், வாங்க அடுத்த ரீல் வந்துருச்சான், அடுத்த ரீல் வந்துருச்சான், பொட்டி வந்துருச்சு அப்படின்னு அந்த மாதிரி ஆயிடுச்சு.
இல்ல, இந்த திரைப்படம் இவ்வளோ வெயிட் பண்ணி பார்க்கக்கூடிய அந்த திரைப்படம் என்ன திரைப்படம்?
இல்லை, அது வந்து கர்நாடகாவில், அது ஒரு கன்னட மொழி திரைப்படம். அது அந்த படத்தை வந்து எடுத்த இயக்குனர் வந்து என்னுடைய நண்பருக்கு நண்பர்.
சரி சரி, Okay okay.
So அவர் வந்து அவருடைய முதல் படம் அப்படி ஆனது வந்து மிகப்பெரிய வருத்தமாக இருந்தது. ரிலீஸ் ஆகிறதான் ஆகுது, அந்த டேட்லேயே ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் போயிடுச்சு.
இதே மாதிரி ஊர்கள்ல நடக்கும்.
ஊரில் நிறையா நடக்கும்.
முன்னால வந்து திரை கட்டி.
எனக்கு இந்த வடிவேல் காமெடியெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. அண்ணே கடைசி ரீல குரங்கு தூக்கிட்டு போயிடுச்சுனே அப்படின்னு. குரங்கு தூக்கிட்டு போயிடுச்சா என்ன சொல்ற அப்படின்னு உடனே வந்து இல்லை இல்லை நீ என்ன பண்ற, அடுத்த வாரம் என்ன படம் போடுறோம், அருணாச்சலம், அதில் யாரா இல்லை ரகுவரன், அப்போ பாஷால யாரும் இல்லை ரகுவரன், அப்போ அதை தூக்கி இதில் போட்டு அப்படின்னு அந்த மாதிரி போட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய வருத்தமாக இருந்தது இது மாதிரி நான் எதிர்பார்க்கல. ஸோ அதனால் இந்த படம் வந்து கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகணும், ரிலீஸ் ஆகி அந்த படத்தை பார்க்கணுங்கிறது தான்.
ஆமா, பார்க்கணும். இது எதனால இந்த சிக்கல் ஆச்சு அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா இது வந்து நம்முடைய ஈழத்தமிழர்கள் பற்றிய ஒரு கதை அப்படின்னு தான் வந்து சொல்லப்பட்டது.
ம்
ஏற்கனவே வந்து அதை டச் பண்ணி தான் டூரிஸ்ட் ஃபேமிலி வந்தது. அதுக்கப்புறமா கழிஞ்ச வாரம் கூட ஒரு திரைப்படம் வந்தது. இதுவுமே அது சம்பந்தமான ஒரு விஷயம்தான்.
ம்
அதுல ஏதாவது சிக்கல் ஏற்பட்டிருக்கா? ஏன்னா சென்சார் எல்லாம் கொடுத்துட்டாங்க, அதுக்கு மேல.
எல்லாம் ஆமாம், எல்லாம் கொடுத்து எல்லாம் ரிலீஸ் எல்லாம் சொல்லி தியேட்டருக்கு அனௌன்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஏன் இந்த சம்பவம் நடந்தது, எதனால் நடந்தது? கியூபில் வந்து ஏற்றிருக்கணும், கியூபில் ஏற்றி படம் வந்து எல்லாத்துக்கும் போயிருக்கணும். கடந்த 3 நாட்களாக இப்போது அதாவது வெள்ளி சனி ஞாயிறுக்கு டிக்கெட் புக்கிங்லாம் நிறைய பேர் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா.
அதில் நானும் ஒருவன் டிக்கெட் புக் பண்ணேன். இன்னைக்கு திடீர்னு அந்த நியூஸ் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, நாங்கள் கிளம்பலான் இருந்தப்போ எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னப்போ இந்த மாதிரி சார் அந்த படம் வெளியாகலை, நீங்கள் கொடுத்த டிக்கெட் காசை நாங்கள் திருப்பி தந்துடுறோம் அப்படின்னாங்க. நான் வேணால் படம் ரிலீஸ் ஆகும்போது கூட பார்த்துக்கணும், அப்படியே அதை ஹோல்ட் பண்ணிக்க முடியாதெல்லாம் கேட்டேன்.
ஓ ஓ ஓ
அதனால் இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது சார், நீங்கள் திருப்பி தான் புக் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் இந்த திரைப்படம் Freedom ஏன் ரிலீஸ் ஆகலை, எதனால் ரிலீஸ் ஆகலை, உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிஞ்சுன்னா நீங்களும் அதை தெரியப்படுத்துங்க.
ஆமா, இது பண்ணுங்க.
இல்லை என்ன வேற என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் இந்த ப்ரொடக்ஷன்ஸு அப்போ என்ன மாதிரியான கதைகளாக இருக்கும், அது என்ன மாதிரி கதையாக இருக்கும்?
வேற காரணம் தெரியல. இதனுடைய தயாரிப்பாளர் வந்து இல்ல, இது வந்து இப்போ ஈழத்தமிழ், இது உண்மை சம்பவத்தினுடைய அடிப்படையில எடுக்கப்பட்ட திரைப்படம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஓ ஓகே ஓகே ஓகே.
ஆமா.
ஸோ
ஆனா அப்படி எதுவும் சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பு இல்லையே. இது ஏதாவது இல்ல இல்ல நான் கேட்கறது, இப்போ ஒரு திரைப்படத்துக்கு வந்து இது சென்சார் கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறமாக அதன் மீதான ஒரு பிரச்சனை உருவாகி.
தெரியல, ஏதாவது ஒரு ஐயோ நீங்கள் அதை பற்றி நான் சொல்லி ஆகணும் சார். இந்த ஊரில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. என்னன்னா ஏன் அதை பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. படம் எடுக்க போகிறாங்க, எடுக்க போகும்போது டைட்டில் வைக்கிறாங்க, இதுதான் கதைன்னு தெரியுது, அப்போ சொன்னால் பரவாயில்ல. சென்சார் வரும்போதே இல்லை சார் இதுக்கு சென்சாரில் நாங்கள் இது பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. சரி, படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கும் தயாராகிட்டாங்க.
ம்.
சரி, அது என்ன கதை சார்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு அந்த படத்தை போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட மக்கள் அதை பார்க்கணும்னு நினச்சாங்கன்னா பார்த்துட்டு ஒரு 2 வாரம் 3 வாரத்துக்கு முன்பாகவே அது சொல்லியிருந்தா பரவாயில்ல. நாளைக்கு படம் ரிலீஸ்னா இன்னைக்கு அதை தடை செய்வோம் அப்படிங்கிறாங்கல்ல, அது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது.
ஆமா. பல திரைப்படங்களுக்கு அப்படி நடந்திருக்கு.
அது பண்ணக்கூடாதுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். அந்த மாதிரி பண்ணவே கூடாது. இதை ஏன் வந்து அந்த லாஸ்ட் மினிட்ல பண்ணுறீங்க? கடைசி நிமிஷத்தில் செக் வைக்கிறாங்களாம், உன்னை நான் இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளுறேன் அப்படின்னு. அது என்னதான் இருந்தாலும் அது ஒரு வியாபாரம், அதில் நிறைய தொழிலாளர்கள் வந்து வேலை செஞ்சுருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி லாஸ்ட் மினிட்ல செய்யாதீங்க. என்ன நடந்ததுன்னு தெரியல, நடந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னும் அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பேசுவோம். ஆனால் கூடிய சீக்கிரம் நம்ம சசிகுமார் நடிப்பில் வெளிவரக்கூடிய அந்த ஃப்ரீடம் வரணும். அதற்கு ஃப்ரீடம்னு பேர் வச்சதுனால சுதந்திரம் கிடைக்கணும். அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு சுதந்திரம் கிடைக்கணும் இல்லை?
ஆமா, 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 ஆமா.
அந்த படத்துக்கு சுதந்திரமாக வந்து எல்லாரும் பார்க்கறதுக்கு தடை செய்யாமல் அதை எப்படியாவது வெளியிட்டுருங்க அப்படின்னு சொல்லி படக்குழுவினர்களையும் அந்த படம் வெளியிட வராமல் தடுத்தவர்கள் ஏதாவது இருந்ததுன்னா அவர்கள் சக்திகளையும் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
இருக்கக்கூடிய சக்திகளையும்
அது முதல்ல வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி, இல்லையா?
ஓகே.
ஆமாம், லாஸ்ட் மினிட்ல அப்படி பண்ண வேண்டாம், கஷ்டமாக இருக்கு.
ஆமா.
Very fine.